வணக்கம் நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் துலாம் ராசி நண்பர்களுக்கு ராசிபலன்களை எப்படி இருக்கும் என்று முழுமையாக பார்க்கலாம். சமயோஜித எண்ணம் கொண்டவர்கள் துலாம் ராசி நண்பர்கள். சில ராசிகளுக்கு மட்டும்தான் இந்த சமயோஜித புத்தி இருக்கும். தனது வேலைகளை சரியாக செய்து முடிக்கணுங்கிற அந்த எண்ணம் மேலோங்கியிருக்கும். அதுதான் அந்த சமயோஜித புத்தி. இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் அமைந்துவிடாது. ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த அமைப்பு உண்டு. செப்டம்பர் மாதம் சிம்ம ராசி, கன்னி ராசி மற்றும் துலாம் ராசியிலே சூரியன் பிரவேசிக்கிறார். இந்த கால கட்டத்தில உங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்கும், என்னென்ன மாற்றங்கள் இருக்கும்னு தெளிவா பார்க்கலாம். சூரியன் கன்னி ராசியில் இருப்பதால சில நேரங்களில் தனிமையாக உணர்வீர்கள். இதனால் பயம் அதிகரிக்கும், பக்தி கூடும். அதே சமயம் சந்திரன் பல ராசிகளுக்கு பயணம் சென்று மாதம் முடிவுல மீன ராசியில செட்டிலாகுறான். இதனால உங்கள் மனசு கொஞ்சம் கலவரமா இருக்கலாம். அதனால எதையும் கொஞ்சம் பொறுமையாக மற்றும் சமயோஜிதமாக கையாளும் மனப்பக்குவம் அதிகரிக்கும். இது உங்களுக்கு நல்ல யோசனைகளை செய்யவும் முடிவுகளை எடுக்க உதவும். ஒரு பக்கம் குழப்பங்கள் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய சந்தோஷங்கள் தரும் மாதமாகவே இருக்கும். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காண்பீர்கள். தொழில் லாபகரமாயிருக்கும். தொழிலில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதனால் லாபம் அதிகமாக இருக்கும். தன்னம்பிக்கை மிகுந்து உணர்வீங்க. இந்த தன்னம்பிக்கை தொழிலை முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்ல உதவி செய்யும். பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அப்படியே சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதை எளிதாக சமாளித்து விடுவீர்கள். புதிய முதலீடுகள் லாபம் தரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். குரு மேஷ ராசியில் இருப்பதாலே புதிய வேலை வாய்ப்புகள், அதிக அனுபவங்கள் வந்து சேரும். வேலை செய்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும். பயப்பட வேண்டாம். போராட்டம் ஒன்றும் உங்களுக்கு புதிதல்ல. சுலபமாக சமாளித்து விடுவீர்கள். செலவுகள் அதிகரிக்கக்கூடும். கொஞ்சம் கவனம் தேவை. இந்த மாதம் சுக்கிரன் நிறைய செல்வாக்கை கொடுக்க போறான். லவ்லைப்பில் சந்தோஷம் அதிகம் இருக்கும். தாய்வழி உறவு மற்றும் தந்தை வழி உறவுகளில் மேன்மை ஏற்படும். துணைவியாரும் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல் தீரும். ஒற்றுமை கூடும். குடும்பத்தோட மகிழ்ச்சியான நேரத்தை கழிப்பீங்க. உங்கள் மனநிலையில் மிகுந்த சந்தோஷம் இருக்கும். முடிந்த வரையிலும் உங்களது குறைகளை, வருத்தத்தை, கோபத்தை யாரிடமும் வெளிக்காட்டாமல் இருப்பது நல்லது.
இப்படி செய்தல் உங்களது மதிப்பு சரியாது, மேலும் எங்கும் விரோதம் உருவாகாது. பிற்காலத்தை பற்றி சிந்தனை செய்வீர்கள். இது பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர என்னென்ன செய்ய வேண்டும் என்ற வழிகளை உங்களுக்கு உணர்த்தும். இந்த எண்ணத்தில் உங்களது முழு மனதை செலுத்துங்கள். இந்த எண்ணம் உங்களை முன்னேற்றத்தின் பாதையில் இழுத்துச் செல்லும். சளி தொந்தரவு இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்கள். கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உடனே சேரி பார்க்கவும். நவகிரக வழிபாடு ரொம்பவும் முக்கியம். அதிலும் செவ்வாய் வழிபாடு நன்மை தரும். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் ஜூலை மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.